வேண்டிய சூழல் இருக்கும். அதனால இப்ப நான் அந்த அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் என்ன வைக்கிறோம்னு சொன்னா, தனியார் மருத்துவமனைகள், பெரிய பணம் படைத்தவர்களுக்கு மட்டுமே அரசு பெரிய வசதிகளோடு இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் பிரதமரும் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுங்க. இந்த எந்த காலக்கெடு வரைக்கும் நீங்க சொல்லியிருக்கிறீங்களோ அரசாங்கம் அந்த மருத்துவமனைகளை ஏற்று நடத்தணும், ஒரு ஃபீஸ் வாங்கக்கூடாது. ரெண்டாவது செய்தி என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு மரபுகளை நோக்கி, பாரம்பரியத்தை நோக்கி நாம் திரும்பி கொண்டு இருக்கிறோம். அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்கள், அவர்கள் வந்து இந்த கொரோனா நோய்க்கான தீர்வு சொல்லல, ஒரு தடுப்பு நடவடிக்கையா பல மருத்துவர்களை நான் இந்த நோய்க்கான மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது அரசு அவர்களுடைய அந்த குரலை கேட்பதற்கு கூட தயார் இல்லைங்கிற ஒரு வேதனையை பல பேர் பதிவு செய்யறாங்க. உதாரணமா நிலவேம்பு கஷாயம் கண்டுபிடிச்சாங்க போன அரசாங்கத்துடைய ஒத்துழைப்போடு கோயம்புத்தூர்ல.
இல்ல, இல்ல, இது எதுவுமே வந்து அனுமதிக்க முடியாது.
இல்ல, அரசாங்கத்துடைய அமைச்சர்
இது வந்து உலக சுகாதார உலக சுகாதார நிறுவனம் கொண்டு வர எல்லா விஷயமும் நம்ம கடைபிடிக்கலாம்.
சித்த மருத்துவத்தை அரசாங்கம் அனுமதிக்கல. சித்த மருத்துவ கல்லூரிகள் இருக்குல்ல, சித்த மருத்துவ கல்லூரியுடைய அதிகாரிகள் எல்லாம் ஒத்து செஞ்சு எந்த பாரம்பரிய பதிவு பெற்ற அரசு பதிவு பெற்ற மருத்துவர்களுடைய மருந்துகளை ஏன் மக்களுக்கு கொடுக்க கூடாது?
பிரகாசம் சுவாமி, உங்களோட இந்த
என்னோட